இறைவனால் படைக்கப்பட்ட எந்த ஒரு பொருளாக இருக்கட்டும், கல் மண் தண்ணின்னு சொல்லிட்டு எந்த ஒரு பொருளாகவும் இருக்கட்டும், எந்த ஒரு உயிரினமாகவும் இருக்கட்டும், காரணத்தோடு தான் படைக்கப்படுது. மதுரையில் வாடிப்பட்டி அப்படின்ற பகுதியில் எக்ஸ் ஆர்மி ஒருத்தர் அவர் வீட்டில் வளர்க்கக்கூடிய செல்லப்பிராணிகளை தொடர்ந்து அடித்து துன்புறுத்தி சரியாக சாப்பாடு போடாமல் வர்றாரு அப்படின்னு சொல்லிட்டு சிசிடிவி வீடியோ ஃபுட்டேஜோடு எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்திருந்தது. அப்புறம் அவரை பற்றி விசாரணை வந்து பார்த்துட்டு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு முயற்சியில் நாங்கள் வந்து இருந்தபோது ஒரு வாரத்துக்குள்ளேயே அவருக்கு கடவுள் வந்து சரியான தீர்ப்பு கொடுத்தார் அப்படின்ற தகவலும் எங்களுக்கு வந்து சேர்ந்தது. செல்லப்பிராணிகள் எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அப்படின்னா தான் அவங்கள எந்த அளவுக்கு நம்ம காப்பாற்ற முயற்சி எடுக்கணும் அப்படின்றது நமக்கு தெரியும்.
போவ போவாங்க போவ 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 போவ. யாரு குறைக்கிற பண்ணி குறைக்காம இருக்க? போவ இனிமேலு. போவ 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 போவ. கொண்டு விடு எனக்கு உன்னைய. ஏன் அவசரப்படாத?
இந்த இடத்துல அவர் கொஞ்சம் அசிங்கமான வார்த்தைகள் யூஸ் பண்ணியிருப்பார், அதனால மியூட் பண்ணிட்டேன்.
கொண்டு விடு உன்னைய அடிச்சவன். நீ அடுத்த நாய் வந்துடுறாங்க. கொண்டு விடு உன்னை ஞாபகம் வச்சுக்க. இல்லக்கா, எப்ப யாருமே குறைக்க ரெண்டு நாள் குறைக்கவே மாட்டீங்க. அப்ப எவ்வளவு?
எந்த ஒரு வாயில்லாத ஜீவனாக இருந்தாலும் சரி, மனிதர்களாகிய நாம் அவங்களுக்கு நல்லது செஞ்சோம் அப்படின்னா அந்த வாயில்லாத ஜீவன்கள் மகிழ்ச்சியில் நம்மளை வாழ்த்தும். அதே ஜீவராசிகளுக்கு மனிதர்கள் நாம் கஷ்டத்தை கொடுக்குறோம், அவங்க காலு கையை உடைக்கிறோம், ரத்தம் வர வைக்கிறோம், அவங்களோட வேதனையை வந்து நம்ம தூண்டி விடும்போது அந்த விலங்குகள் வந்து கஷ்டப்பட்டு வேதனைகளை வந்து தாங்க முடியாமல் நமக்கு வந்து சாபத்தை கொடுக்கும். இந்த வாயில்லாத உண்மை ஆத்மாக்களின் சாபம் வந்து மிக விரைவில் பலிக்கும். இந்த எக்ஸ் ஆர்மி தொடர்ந்து வந்து அவரோட செல்லப்பிராணி இந்த மாதிரி பல செல்லப்பிராணிகளை வந்து அடித்து கொடுமைப்படுத்தி நிறைய இறந்து போயிருக்கு அப்படின்ற தகவலும் எங்களுக்கு கிடச்சிது.
அவர் மேலே போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடியே இறைவன் வந்து அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்து அவர் இறந்து போயிட்டாரு அப்படின்ற தகவல் எங்களுக்கு கிடைச்சிது.
நம்ம இவர் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு முன்னாடி இறைவன் இவர் மீது தகுந்த நடவடிக்கை எடுத்து விட்டார்.
அதோட கண்ணீருக்கான தீர்வு, இறைவனோட தீர்ப்பு வந்து இதுவாக தான் இருந்தது. ஸோ நம்மளை சார்ந்து வாழக்கூடிய உயிரினங்களுக்கு நம்ம பாதுகாப்போ ஒருவேளை சோறோ கொடுத்து நம்ம அவங்களுக்கு பாதுகாப்பு உள்ள ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுப்போம். நன்றி.